கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஆறு வசனம் பன்னிரண்டு. முரட்டு இருதயமுள்ளவர்களே, நீதிக்கு தூரமானவர்களே, எனக்கு செவி கொடுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நீதியின்படி வாழ்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் எப்படிப்பட்ட பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் கர்த்தரை உண்மையாய் ஏற்றுக்கொண்டு நம் பாவங்களை அறிக்கை செய்வோமானால் அவர் நிச்சயமாக நம்மை மன்னித்து அணைத்து கொள்வார். ஏனெனில் பாவிகளாகிய நமக்காக அவர் தம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தை சிந்தியுள்ளார். நான் அநேக பாவங்களை செய்து அநேகரிடம் நீதி இல்லாமல் மனசாட்சி இல்லாமல் கொடூரமாக நடந்திருக்கின்றேன். என்னை எப்படி கர்த்தர் மன்னிப்பார் என்று நாம் நினைக்கலாம். எல்லாராலும் அருவருக்கப்படத்தக்கவன் நான், கொடூரமான காரியங்களை நான் செய்துள்ளேன் என்று சொல்லி நாம் எண்ணலாம். என்னை நேசிக்க இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்று சொல்லி நாம் நினைக்கலாம். ஆனால் நம்மை நேசிக்க கர்த்தர் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட முரட்டு குணமுள்ளவர்களாக இருந்தாலும் கொடூரமானவர்களாக இருந்தாலும் நம்முடைய கல்லான இருதயத்தை சதையாக மாற்ற அவரால் கூடும். பரிசுத்த தேவன் இந்த உலகத்தில் நமக்காக வந்து நம்முடைய பாவங்களுக்காக இரத்தம் சிந்தியுள்ளார். அவரை உண்மையாய் நாம் ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களை அவரிடத்தில் அறிக்கை செய்வோமானால் நிச்சயமாக கர்த்தர் நம்மை விடுவிப்பார். ஏசாயா நாற்பத்தி ஆறு பனிரெண்டில் முரட்டு இருதயமுள்ளவர்களே, நீதிக்கு தூரமானவர்களே, எனக்கு செவி கொடுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். முரட்டு இருதயமுள்ளவர்களையும் நீதிக்கு தூரமானவர்களையும் கர்த்தர் அழைக்கிறார். எல்லா மனிதரையும் கர்த்தர் நேசிக்கிறார். அவரை நாம் உண்மையாக ஏற்றுக்கொள்வோமானால் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்மை கழுவி நம்மை சுத்திகரித்து நம் பாவங்களிலிருந்து நம்மை விலக்கி நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே நம்மை அவரிடம் ஒப்பு கொடுப்போம். அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை பாவ வழிகளிலிருந்து விடுவித்து நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்வார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்கள் முரட்டு குணங்களிலிருந்து நீர் எங்களை விடுவித்து பரிசுத்தமாய் தாழ்மை உள்ளவர்களாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மை போல நீர் எங்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் உதவி செய்கிற அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.